தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால என் உறவுகளை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, என் உறவுகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த அற்புதமான தருணத்திலே சந்திக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய நோக்கம் என்ன? விதி அப்படிங்கிற ஒன்று இருக்கா? இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். விதி அப்படிங்கிற ஒன்று இருக்கா? எவ்வளவு ஒரு பெரிய மனுஷனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பவரில் இருந்தாலும், அதிகாரத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும், சில இடங்கள் கடவுள் நினைக்கிற மாதிரி தான் நடக்குது. என்ன நான் சொல்கிறது உண்மைதானே? இன்னைக்கு பாருங்க, சில பேர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியாமல் போயிடும். நம்ம சில பேர் நிறைய புண்ணியங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கோவில் குளங்கள் நிறைய சந்தோஷங்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா திடீர்னு உடல்நல குறைவோ பண நஷ்டமோ இந்த எதிர்பாராமல் சில விஷயம் நடக்கும். இந்த எதிர்பாராமல் நடக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா விதி எங்கேயோ விளையாடுது அப்படின்னு அர்த்தம். இதை ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதுக்கு விதிக்கு வந்து கோடீஸ்வரன், அரசியல்வாதி, பெரிய பணக்காரன், நல்லவர்கள் கெட்டவர்கள்லாம் தெரியாது. அப்போ விதி விளையாடுது, அந்த விதியில் தப்ப முடியுமா, விதியை வெல்ல முடியுமா? சொல்கிறாங்களே அப்பெல்லாம் விதியை மத்தியால் வெல்லலாம்லாம் சொல்கிறாங்களே. எஸ், சொன்னது உண்மை. இந்த விதி விளையாடுறதுக்கு காரணமே நம்ம மதிதாங்க. இதை ரொம்ப நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு சமீபத்தில் நான் ஒரு விஷயத்தை நான் படித்தேன். மிகப்பெரிய ஒரு போர்க்களத்தில் ஒரு ராஜாவுடைய குழந்தைய காப்பாற்ற முடியல. ஆனால் அங்கே கடவுள் இருக்கார், அப்பா அப்பா மா சித்தப்பா தாத்தா எல்லா உறவுகள் இருந்தும் பெரிய ஜாம்பவான்கள் இருந்தும் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியல, அது விதியால் நடந்தது அப்படின்னு ஒரு சம்பவத்தை நான் படித்தேன். இதை பற்றி நம்ம விரிவாக வேற ஒரு விஷயத்தில் பேசுவோம். அதனால் இன்றைக்கி இதை பற்றி நான் விரிவாக பேசலை, இந்த விதியை பற்றி மட்டும்தான் இப்போ பேசுகிறோம். அந்த இடத்துல எனக்கு தோணுது என்ன அப்படின்னா, அந்த குழந்தை ஒரு இடத்துல போய் சிக்கிக்குது. ஒரு குழந்தை ஒரு போர்க்களத்தில் சிக்கிக்குது. எப்படி சிக்குதுன்னா, அந்த மாதிரி ஒரு தருணம் வரும்பொழுது சிக்க சிக்காம வெளியில வரணும். ஆனால் அந்த தருணம் வரும்னு தெரிந்து அந்த குழந்தை அந்த இடத்துக்கு போகுது. இதுதான் கதை. இந்த தருணம் வரும்னு தெரிந்து தான் அந்த குழந்தை போகுது. அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, தன்னை மீறி தனக்கு ஒரு பலம் இருக்குன்னு நம்பிடுறாங்க. அப்பதான் விதி விளையாண்டுருது. இப்போ நல்லா கவனிங்க, நம்ம நிறைய ஷேர் மார்க்கெட் நம்ம வாங்குகிறோம், பணம் சேர்க்குறோம், கோல்டில் சேர்க்குறோம், நிறைய இடமா வாங்குகிறோம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடியில் வீடு கட்டுவாங்க. கிரகப்பிரவேசம் பண்ண பிறகு அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நட்டங்கள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். கோடியில் கல்யாணம் பண்ணுவாங்க, ரொம்ப கிராண்டாக கல்யாணம் பண்ணுவாங்க பிள்ளைகளுக்கு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அடித்து தூள் கிளப்பிடும் டவுனு, வெளியிலே தலை காட்ட முடியாது. ஆனால் பேர் மட்டும் இருக்கும், சூப்பராக கல்யாணம் பண்ணீங்க சார், சூப்பராக வீடு கட்டினீங்க சார், அப்படிலாம் பேர் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அப்படியே வெந்து நொந்து நாம் மட்டும்தான் வெளியில் சொல்ல முடியாமல் சில கஷ்டத்தோடு இருப்போம். இப்போது ஆனால் இதே இது விதியினால் நடந்ததா, இல்லை நம்ம போட்ட ஒரு கணக்கு மாறி போனதா? நமக்கு வியூகம் முதல்ல தெரியும், இந்த இடத்துக்குள்ளே இப்படி போனால் இந்த சரிவை சந்திச்சு தான் ஆகணும் அப்படின்னு. ஆனாலும் மனசு கேட்காது, புத்தி சொல்லும் போகாதன்னு, மனசு சொல்லும் ட்ரை பண்ணுடா, முடியலன்னா என்ன பார்த்துப்போம் வா, வந்தா மழை போனா அப்படின்னு அது நம்மளை அப்படியே என்கரேஜ் பண்ணும். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நாம் நொந்து இருக்கும்போது விதியும் அங்கே நின்று கை கட்டி பார்க்கும், நம்ம மதியும் அங்கே கை கட்டி பார்க்கும், நம்ம மனசும் அங்கே கை கட்டி பார்க்கும். கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ல அப்படின்னு மனசு சொல்லும். சப்போர்ட்டாக இருந்த மனசு கூட நம்மளை விட்டு விலகி போயிடும். இப்போது ஏன் இந்த விஷயத்தை இப்போ நான் அந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்னா, எல்லாமே விதியால் நடந்தது அப்படின்னு அப்படி தள்ளி வச்சிட முடியாது. ஐம்பது சதவிகிதம் நம்ம மனசு அதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்குது. அப்போ நம்ம மனசை முதல்ல ஒடுக்க ஆரம்பிக்கணும். இந்த விரதம்னு சொல்லுவாங்க, அது விரதம்னா சாப்பாட்டை நிப்பாட்டிக்கிறது, ஜபம் பண்ணுறது, இதெல்லாம் விரதத்தில் இருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து முதல்ல மனசை ஒடுக்க கற்றுக்கணும். ஒடுக்கிறது தான் நல்லது, அடக்கிறது வேஸ்ட்டு. மனசை அடக்க முடியாது, அடக்குனா அது அடங்காது. ஒரு காலகட்டத்தில் ஒருத்த ஒரு குடும்பத்தில் ஒரு விஷயத்தில் நம்ம பேசக்கூடாதுன்னு இருப்போம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் வெடிச்சு எழுந்துருவோம். அப்போ இந்த மனசை ஒடுக்க நாம் கற்றுக்கணும். எப்படி கற்றுக்கிறது?
இந்த மனசை ஒடுக்கிறத பற்றி இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Wait and see. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்திருக்கிற விஷயம், இந்த விதி நமக்கு நல்லதை இப்போ கொடுக்க போகுது. எப்படி சுக்கிரனால் நல்லது நடக்க போகுது ஒரு ஐம்பது நாட்கள். தயவு செய்து உங்கள் மனசு இந்த விதியோடு ஒத்து போக வைங்க. அப்போ கண்டிப்பாக இந்த சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலம் பண்ண போகிறாரு. நான் உங்களுக்கு ஒரு பிரதரா, ஒரு அப்பாவா, ஒரு குருவா, நண்பனா உங்களோடு நான் இந்த பதிவை உங்கள் காதில் போட்டு வைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஐம்பது நாளை நீங்கள் இப்படி ஹேண்டில் பண்ணால் உங்களுக்கு பெரிய நஷ்டம் வராது, பெரிய கஷ்டம் வராது, வருத்தம் வராது, நல்லா இருப்பீங்க. பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்கு சொல்கிறேன், கேளுங்க. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா அப்படின்னு ஒரு தமிழ் பாட்டு யூடியூப்பில் கேட்டு பாருங்க. எஸ், அந்த ஒரு நல்ல உள்ளமே நீங்கள் தாங்க. இந்த நல்ல உள்ளத்துக்கு இப்போ ஒரு நல்ல நேரம் ஆரம்பம். இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பதினோராம் தேதி முதல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, தை மாதம் ஒன்றாம் தேதி வரை எங்கள் அன்பான தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்குது, எங்கள் மேலே யாராவது அன்பு வைக்க மாட்டாங்களான்னு அன்பை எதிர்பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு இது குட் டைம். ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது, இது உண்மை. நல்ல உள்ளம் ஏன் உறங்காது? எங்கேயாவது ஒரு நல்லவனை பாத்திர மாட்டோமா? நல்லது நம்ம வாழ்க்கையில் நடந்துடாதா? நாம் பேசுறதை எவனாவது கேட்டுற மாட்டானா? நம்மளை புறக்கணிக்கிறவங்க நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்களா? இப்படியெல்லாம் தோன்ற அந்த தனுசுக்கு உங்களை இப்போ ஏற்றுக்க போகிறாங்க. உங்களுக்கு லாபமான லாபம் கிடைக்க போகுது. உடல் சுகம் மனசுகம் ஏற்பட போகுது. எதிர்பார்த்தல பணம் கிடைக்க போகுது. தன லாபம் உருவாக போகுது. வியாபாரத்தில் வெற்றி கிடைக்க போகுது. பணம் ரெட்டிப்பாக போகுது. எல்லாமே நம்மள லைஃப்பில் மிகப்பெரிய விஷயங்கள் கிடைக்க போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் செலிபிரிட்டிகள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்க போகுது. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு அக்ரிமெண்ட்டில் சே சைன் பண்ணுற மாதிரி வாய்ப்புகள் உண்டாகும். இழந்த நட்புகள் மீண்டும் உங்களை கூப்பிட்டு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. இழந்த விஷயங்கள், விலகின விஷயங்கள் மீண்டும் நடக்க போகுது.
ஒரு சப்ஜெக்டே மாறப்போகுதுங்க. இந்த பிரம்மாண்டமான ஒரு விஷயமே நடக்க போகுதுங்க. எதிர்பார்க்கவே மாட்டோம். இப்படி ஒன்றுலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல சார். இந்த சிவஸ்ரீ சொன்னாருங்க, நான் நம்பலை. அப்போ அந்த ஆள் சும்மா எப்போ பார்த்தாலும் இப்படியே பேசின்னு இருப்பான்னு நினச்சேன். பரவாயில்ல, நடந்திருக்கு அப்படின்னு இந்த Dhanusu Rasi கண்டிப்பாக என்ன நினச்சிப்பீங்க. இப்படி ஒரு அற்புதமான தருணத்தை, சுகத்தை இறைவன் கொடுக்க போகிறான். சுக்கிரன் தன்னுடைய விளையாட்டை விளையாட போகிறான். சுக்கிரனுடைய விளையாட்டை என்ன? நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கறது, சந்தோஷத்தை கொடுக்கறது, மனசை பூரிப்பாக வைக்கிறது. இப்போ இந்த பூரிப்புகள்லாம் Dhanusu ராசிக்கு ஏற்பட போகுது. இதில் என்ன எப்படி இருக்கணும் அப்படின்னா, பிடிச்சவங்களுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ் எஸ் கரெக்ட். கொஞ்சம் பணம் பார்த்து செலவு பண்ணணும். பர்ஸில் உள்ளதை யார்ட்டையும் காட்டிடாதீங்க, ஏடிஎம்மில் உள்ளதை யார்ட்டையும் காட்டிடாதீங்க. பிடிச்சவங்களோட நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அன்பு தொல்லைகள் அதிகரிக்கும். அன்பு தொல்லைகள். சில பேர் ஆர்டர் பேஸ்லாம் பண்ணுவாங்க. இப்படி தான் நீ என்னோட தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் போகணும், இந்த ட்ரெஸ்ஸு தான் போடணும். அது ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அன்பு தொல்லை. செவனு இது விட்டு போனதே விட்டு போயிருக்கலாமோ, திருப்பி வந்து இப்படி இடைஞ்சல் பண்ணுதுன்னு கூட சில நேரங்களில் மனசு லைட்டாக தோணும். போயிட்டு நினச்சேன், திருப்பி வந்தது வந்தது சந்தோஷப்பட்டேன். ஆனால் இது இப்போ திரும்பவும் வந்து நம்மளை ட படார பேஜர்படுத்துதுப்பா அப்படின்னு தோணும். அது அன்பு தானே. இப்போ நான் ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன், எனக்கு என்னோடய வீட்டுக்காரவங்க இங்கே வந்து நீ டிஷர்ட் போடுற அப்படின்னாங்கன்னா அதுதானே, அது அன்பு. இதை நான் போட்டு தானே ஆகணும் இல்லையா? இதை போய் இதை எப்படி நான் அவுத்து இதை நான் திருப்பி மாற்றி இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. அன்புக்காக நம்ம எதையும் செய்யலாம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரம் Dhanusu ராசிக்கு. நல்ல நேரம், வருமானங்கள் உயரக்கூடிய நேரம், வசதிகள் உயரக்கூடிய நேரம். ரொம்ப பல பேருடைய எரிச்சல்லாம் அடங்கிடும். சில பேருக்கெல்லாம் பயங்கரமாக வைத்தறிச்சல் இருந்திருக்கும், அதெல்லாம் அடங்கிடும். சில பேர் பகையாளர்களே உங்களை வாழ்த்து தெரிவிப்பாங்க. ரொம்ப மிராக்கலாக சில பகையாளர்கள் உங்களை வாழ்த்து தெரிவிப்பாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டது விலகும். ஒரு பிரம்மாண்டமான யோகத்தை உண் உண்டாக்க போகுது, ஒரு சக்தி ஏற்பட போகுது. இன்னும் சொல்லப்போனால் ஆண்டவன் உங்களை சுற்றி விட்டு நிறைய கொடுக்க போகிறான். அதனால் சொல்லுவாங்க த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் இப்போ நீங்கள் ஒரு ரவுண்டு இப்படி திரு சுற்றி பார்க்கலாம். ஒரே பக்கமாக உங்கள் பார்வை இருந்ததில்லை, அதை அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் நீங்கள் இப்போ சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பவர்ஃபுல் டைம் கிடைக்குது. ஸோ இந்த ஐம்பது நாள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்க போகுது. அதில் முக்கியமாக சொல்லப்போனால் உண்மையான உறவுகள், உண்மையான அன்புகள் கிடைக்க போகுது. ஒரு சொட்டு கண்ணீராவது நீங்கள் விட்டே தீரணும் இந்த ஐம்பது நாளில். எப்படின்னா ஆனந்த கண்ணீர்.
இதுக்காக நான் எத்தனை நாள் கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? இந்த அன்புக்காக எத்தனை நாள் கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? இது மாதிரி ஒரு சந்தர்ப்பம், நான் இது மாதிரி ஒருத்தவங்க சொல்லுவாங்கல்ல, என்னோடய வீட்டுக்கார் மடியிலங்க நான் படுத்திருந்தேங்க, என்னோட அவர் என்னை வந்துங்க என் முடியை அப்படி தடவி கொடுத்தாருங்க அப்படின்னு ஒரு மனைவி வந்து சொல்லும்போது, ஒரு ஐம்பது வயசு மனைவி, அறுபது வயசு வீட்டுக்காரு, அவர் ஆசையாக ஒரு நாள் தன்னோட மடியில் படுக்க வச்சு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேனாடி உனக்கு, ரொம்ப வருத்தப்பட வச்சுட்டேனாடி, சாரிடி அப்படின்னு கேட்டார்னா எப்படி இருக்கும்? அதே சின்ன பிள்ளைங்களாக இருக்கட்டும், லவ் பண்ணுற பிள்ளைங்களாக இருக்கட்டும், இல்லை சின்ன வயசில் கல்யாணம் பண்ணவங்களாக இருக்கட்டும், குடும்பத்தில் உள்ளவங்க ஒரு சாரி கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷம் இருக்கும் தெரியுமா? இந்த சாரியை பிடித்த மாணவர்கள் இப்போ கேட்குற நேரம் அதில் மனசு, அதான் நான் சொன்னேன், ஒரு சொட்டு கண்ணீராவது உங்கள்கிட்டேருந்து வரும். இப்போ இந்த நேரத்தில் மன்னிப்பு கேட்போம். நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேனா, நான் உன்னை ரொம்ப சிரமப்படுத்திட்டேன்ல, நாமளே நம்ம தோல்வியை நம்ம ஒத்துப்போம். இதில் தனுசுக்கு நடக்கும், Dhanusu Rasi சம்மந்தப்பட்டவங்களும் வந்து உங்கள்கிட்ட இந்த மன்னிப்பை கேட்பாங்க. அப்போ உண்மையிலேயே இந்த இடம்லாம் உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, நமக்கு வந்து சிலிர்த்துரும். இந்த இந்த விஷயத்தை தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது நடக்கக்கூடிய நேரம். எல்லாரும் சொல்லுவாங்க லாபம் லாபம்னா வெறும் பணம் மட்டும். பணம் என்னங்க பணம், இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும். ஆனால் பணம் முக்கியம்தான். ஆனால் அதை விட அன்பான ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? என்னை நோகடித்தவங்களே என்கிட்ட வந்து சாரி கேட்கும்போது இருக்கிற சந்தோஷம் இருக்குது தெரியுமா? அதை ஆண்டவன் இப்போ கொடுப்பாங்க. என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. சுக்கிரனை பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையில், இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வியாழக்கிழமையில் சுக்கிரஹோரைன்னு வரும், அந்த டைமை பார்த்துங்க. அந்த டைமில் சுக்கிரஹோரையில் சுக்கிரனுக்கு நெய் தீபம் போடுங்க. ரொம்ப சிம்பிளான பரிகாரம். உங்கள் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போங்க. நவகிரகத்தில் சுக்கிரன் இருக்கும். அங்கே வியாழக்கிழமையில் சுக்கிரனுக்கு நெய் தீபம் போடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அந்த பிடித்த மாணவர்கள் நெருக்கமாக அவங்களுடைய மன்னிப்பை கேட்கும்போது நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு புது சகாப்தமே ஆரம்பிக்க போகுதுங்க. நல்லா இருங்க, என்ஜாய்.